மூசிக வாகன மோகனகஸ்த சாமணகர்ண விளம்பிர சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஸ்ரீ சக்ரா ஜோதிடாலய யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மூன்று திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையிலே மூன்று முக்கிய வருடக்கோள்கள் பெயர்ச்சி நடைபெறவிருக்கு. முதல் பெயர்ச்சி சனி பெயர்ச்சி. மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை இரவு ஒன்பது நாற்பத்தி நாலு மணியளவில் சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். குரு பெயர்ச்சி மே மாதம் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை இரவு பத்து முப்பத்தி ஆறு மணியளவில் குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். மற்றொரு பெயர்ச்சி ராகு கேது பெயர்ச்சி மே மாதம் பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை இரவு ஏழு முப்பத்தி எட்டு மணி அளவில் ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும் கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி அடைகிறார்கள். இந்த மூன்று கிரக பெயர்ச்சிகளும் மிதுன ராசிக்கு என்ன பலன் கொடுக்க போகுது அப்படிங்கிறது இப்போ பார்க்கலாம். மிதுன ராசிக்கு இதனால் வரையில் ஒன்பதாம் இடம் அப்படிங்கிற பாக்கியஸ்தானத்தில் இருந்த சனி பகவான் இப்போ பத்தாம் இடம் சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்துக்கு வரார். அவரோட பார்வை பார்த்தீங்கன்னாக்கா பன்னிரெண்டு நாலு ஏழாம் இடத்தை பார்க்குறார். இதன் மூலம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா உடல் நலம் அப்படிங்கிறது பாதிக்கப்படும். தேவையில்லாத மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். உடல்நிலை ஒரு நிலைய உடல் நலம் அப்படிங்கிறது ஒரு நிலையில் இருக்காது. அடிக்கடி உடல்நலம் பா பாதிப்பு ஏற்படும். மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். வீண் அலைச்சல் ஏற்படும். இடமாற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். சுயதொழில் செய்கிறவங்களுக்கு தொழிலில் சில முடக்கங்கள் ஏற்படும். வேலைக்கு போகிறவங்களுக்கு மேலதிகாரிகளால் தொந்தரவு, உடன் வேலை செய்கிறவர்களால் பாதிப்பு ஏற்படும். கூட்டு தொழில் செய்கிறவர்கள் இந்த காலத்தில் நஷ்டமடைகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பொதுவாக சனி ராசிக்கு பத்தாம் இடத்துல வரும் பொழுது கணவன் மனைவிக்குள்ள சில பிரச்சனைகளை நிச்சயமாக ஏற்படுத்துவார். உங்கள் ராசிக்கு ச உங்கள் மிதுன ராசிக்கு சனி பகவான் பத்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். அவர் ஏழாம் பார்வை ஏழாம் இடத்தை பார்ப்பதனால் கணவன் மனைவிக்குள் நீண்ட நாளாக இருந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது இப்போ அளவுக்கு அதிகமாக தலை தூக்கி police station, court case, divorce இப்படியெல்லாம் போகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நல்லது. கூட்டு தொழில் செய்கிற இடத்துல சம்பந்தப்பட்ட ஜா மிதுன ராசிக்காரர்கள் மற்றவர்களிடம் மிகவும் கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஏமாறுறதுக்கான அதிகமான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் பார்த்தீங்கன்னா தாயார் உடல் நலத்தில் மிக மிக கவனம் தேவை. தாயாருக்கு இப்போ நீங்கள் ஒரு மருத்துவ செலவு செய்ய வேண்டிய காலகட்டம் இது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா குரு பகவான் உங்கள் ராசியின் மேலே சஞ்சாரம் செய்கிறதுனால இந்த ஓராண்டு காலம் அப்படிங்கிறது அளவுக்கு அதிகமான பணி சுமை இருக்கும். மேலதிகாரிகள் தொந்தரவு, உடன் பணிபுரிவோர்களுடன் மனக்கசப்பு, உடல் பணிபுரிவோர்களுடன் போட்டி பொறாமை, இது மாதிரியான வாய்ப்புகள் எல்லாம் இந்த குரு பகவான் உங்கள் ராசியின் மேல் சஞ்சாரம் செய்யக்கூடிய ஓராண்டு காலம் உங்களுக்கு கடுமையான ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். மற்றவர்கள் செய்கிற தவறுக்கு நீங்கள் பதில் சொல்கிற மாதிரி அமைப்புகள் ஏற்படும். உழைப்புக்கு உண்டான ஊதியம் கிடைக்காது. உழைப்புக்கு அது ஊதியத்திற்கு அதிகமான உழைப்பு தேவைப்படும். புதிய முயற்சிகள் அப்படிங்கிறது கைகூடுறது கஷ்டம். பெண்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமணம் அப்படிங்கிறது ரொம்ப நாளாக கைகூடாமல் இருந்தால் இப்போ கைகூடி வரும். முயற்சிகள் அப்படிங்கிறது பலவித கட்ட போராட்டத்துக்கு பிறகு இறுதியாக வெற்றியை கொடுக்கும். கணவன் மனைவி இரண்டு பேரும் பார்த்திங்கன்னா வெளியில் ஏற்படுற இருக்கிற பிரச்சனைகளை வீட்டுக்கு கொண்டு வராமல் வெளியிலேயே முடிச்சிடணும். வெளியில் இருக்க பிரச்சனையை வீட்டுக்கு கொண்டு வந்தீங்க அப்படின்னாக்கா கணவன் மனைவிக்குள்ள அளவுக்கு அதிகமான சண்டை சச்சரவுகள் ஏற்படும். தந்தையின் உடல் நலத்தில் கவனம் தேவை. தூக்கம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நல்லா தூங்குனீங்க அப்படின்னா உங்கள் உடல் ஆரோக்கியம் மேம்படும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னாக்க உடல் நலத்துக்காகவே கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரியான அமைப்புகள் இப்போ உங்களுக்கு இந்த கர்மஸ்தனி சனி காலத்தில் ஏற்படும். குரு உங்கள் ராசிக்கு ராசிநாதன் மேலே ட்ராவல் பண்ணுற ட்ராவல் பண்ணுறதால இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வீண் அலைச்சல்களையும் தேவையில்லாத மனக்கசப்புகளையும் கொண்டு வரும். முயற்சிகள் அப்படிங்கிறது மிக மிக தாமதத்தை ஏற்படுத்தும். தந்தையாரின் உடல்நலத்தில் மிக மிக கவனம் தேவை. குழந்தைகள் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். குழந்தைகளுக்கு நல்ல படிப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் வரும். பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் ஒரு தீர்வுக்கு வரும். நீண்ட தூர பயணம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றியை தரும். நீண்ட அலைச்சலுக்கு பின், கடும் சிரமத்திற்கு பின் மிதுன ராசிக்காரர்களுக்கு இறுதியாக நன்மை நடைபெறும். நன்றி, வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த சனியோட பாதிப்பு குறையணும் அப்படின்னாக்க நீங்கள் அனுமனுக்கு துளசி மாலை சாற்றி வழிபட்டீங்க அப்படின்னாக்க இந்த பத்தாம் இடத்தில் இருக்க கர்ம சனியோட பாதிப்பு அப்படிங்கிறது குறையும். நன்றி, வணக்கம்.